ரிச்சான bista butter cake, அது 2 முட்டையில் 400 gram பண்ண முடியும்னா நீங்கள் நம்புவீங்களா? உங்களுக்கு கேக்கு செய்ய தெரியலாட்டியும் பரவாயில்ல, கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை கரெக்டாக பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு அன்சால்ட் பட்டரை டபுள் பாயில் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் உருக்கி எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு பவுலில் முட்டை, உப்பு, வெண்ணிலா எசன்ஸ், இது கூடவே சர்க்கரை சேர்த்து நல்லா நுர பொங்கி பொங்கி வர பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஈரமில்லாத பாத்திரத்தில் தேவையான அளவு மைதா, அதை டேஸ்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக பால் powder, baking powder, baking soda இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கலந்து வச்சுக்கிற அந்த மாவு எல்லாத்தையுமே நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க முட்டை கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவை கலந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து பேக்கிங் ட்ரேயில் மாற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம பிஸ்தா நட்ஸை வந்து நறுக்கி ஓடிஜியில் வச்சுட்டு கரெக்டாக 25 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா பர்ஃபெக்டான ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் வீட்டிலையே நம்ம ஈஸியாக bista butter cake பண்ண முடியும். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 408 gram அளவுக்கு வந்துச்சு.